ஹாய்ங்க, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மச்சான் வந்து ஆடு குட்டி போட்டுருக்குதுன்னு ஆட்டுப்பால் கொண்டு வந்துக்கிறாங்க, வெள்ளாட்டுப்பால். இப்போ இதை அப்படியே குடிக்கலாமான்னு பாட்டி என்னன்னாங்கன்னா காய்ச்சி அதில் வந்து சர்க்கரை போட்டு கலக்கி குடிக்க சொன்னாங்க. ஏன்னா நேற்று குட்டி போட்டிருக்குது. அப்படியே குடித்தோம்னா என்ன ஆகாதா? அப்படியே குடித்தா என்ன ஆகு?
அப்படியே குடித்தா முடியெல்லாம் இருந்து வடிச்சு குடிக்கணும்.
பச்சையாக குடித்தா ஒன்றும் பண்ணாதா?
ஒன்றும் பண்ணாது,
கரண்டியும் குடிக்க ஒன்றும் பண்ணாது.
இப்போ கரம்பதையும் தான் கொண்டு வந்தீங்களா?
ஒன்றும் பண்ணாது.
கறந்த காமன் ஒரு மணி நேரத்துக்கு.
சரி, நம்ம காய்ச்சுவோம். இது எப்படி சீம்பாலுக்கு சீம்பால் மாதிரி தானே?
ஆமாம் ஆமாம்
ம் சீம்பால் குடிக்க.
அப்புறம் சர்க்கரை போட்டு கலக்கி குடிக்கலாம், நல்லாயிருக்கும். காய்ச்சி வச்சிடலாம், தம்பி வரட்டும், ஈவினிங் வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம இப்போ காய்ச்ச போகிறேன். வெள்ளாட்டுப்பால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏத்தா நார்மலாக குடிக்கிறப்ப ரொம்ப நல்ல நல்லது.
ஆமாம்.
இது வந்து சீம்பால். நம்மளுக்கு அடிக்கடி மாட்டுப்பால் தான் கிடைக்கும், இன்னைக்கு ஆட்டுப்பால் கிடைச்சிருக்குது. பால் எப்பயுமே பார்த்தீங்கன்னா கறந்த பால், மாட்டுப்பால், ஆட்டுப்பால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி வடிகட்டிடணும். ஏன்னா அதில் முடி இருக்கும் தெரியுங்களா? அதனால் நாங்கள் எப்பயுமே இப்படி வடிச்சிருவோம். ஸோ வடிகட்டி தான் குடிக்கணும்.
பண்ணியிருப்பேன்.
காய்ச்சி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. பால் காய்ச்சிட்ருக்கு. நானும் ஆட்டுப்பால் அதிகமாக குடித்ததே இல்லை, இன்னைக்கு குடிச்சு பார்க்கலாம்.
நாளைக்கெல்லாம் குடித்தா காய்ச்சி, நாளைக்கெல்லாம் குடிக்கல, காய்ச்சி வடிகட்டி குடித்தா நல்லது.
பால் பார்த்தீங்கன்னா திரியுது அப்படியே. நம்ம மாட்டுப்பால் எப்படி காய்ச்சுவோம் அது மாதிரி தான் இருக்குதுங்க. இதில் வந்து அப்படியே சர்க்கரை போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டேன். ஈவினிங் வந்து தம்பி வந்ததுக்கப்புறமா அவனுக்கு டீ காஃபிலாம் எதுவும் கொடுக்கல. இதுதான் வந்து அப்படியே எடுத்து கொடுத்தா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டான். ரொம்ப நல்லாயிருக்கும். மாட்டுப்பாலுமே இந்த மாதிரி சர்க்கரை போட்டு காய்ச்சி குடித்தோன்னா நல்லாயிருக்கும். இந்த பால் தெளிகிற வரைக்குமே நாங்கள் இந்த மாதிரி தான் காய்ச்சி குடிப்போம். ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் சீம்பால் மாதிரி காய்ச்சிக்குவோம்.